இவ்வளோ பணங்காசு இருந்தும் இங்க நான் வேலைக்காரியா இருக்கிறதுக்கு பணங்காசே இல்லைனாலும் எங்க வீட்டுல நான் மகாராணியாட்ட இருப்பேன். இப்படி உங்களுக்கு எல்லா பணியோடையும் செஞ்சுட்டு இந்த தண்டசோறுங்கிற பேச்சு வாங்கிட்டு நான் இங்க இருக்கணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது.
சோகமா. ஆ. இந்த பிள்ளைய பாருங்க.
உங்க பேரனுக்கு பீ மூத்திரத்தை வாரி போட்டுக்கிட்டு உங்க பையனை ஆபீஸ்க்கு அமுச்சு விட்டுட்டு உங்களுக்கு இல்ல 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 ஒரே நிமிஷம்.
3.
உங்களுக்கு நீங்க காலையில எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுத்து வீடெல்லாம் கூட்டி விட்டு பாத்திரமெல்லாம் விளக்கி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு உங்க பையனை ஆபீஸ்க்கு அமுச்சு விட்டுட்டு உங்க பையனை ஆபீஸ்க்கு அமுச்சு விட்டு உங்க துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டு உங்க பையன் யார் எங்க உட்காந்து தண்டை சோறு தின்னுட்டு இருக்கா? யார் எங்க உட்காந்து தண்டை சோறு தின்னுட்டு இருக்கா?
ஏய் இவாடி, நீ ஏன் என் வீட்டுல தண்டை சோறு தின்னுட்டு இருக்கிற? உங்க அப்பனை சாப்பிட்றதுக்கு கூப்பிடுற, அவனுக்கு தண்டை சோறு போடுறதுக்கா?
ம்ஹும்.
ஏய் இவாடி, நீ ஏன் என் வீட்டுல தண்டை சோறு தின்னுட்டு இருக்கிற, உங்க அப்பனை வேற சாப்பிட கூப்பிடுற? அப்படி என்னடி உங்க அப்பா வாங்கினது கொடுத்தான் பொத்தி பொத்தி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற?
யார் எங்க உட்காந்து தண்டை சோறு தின்னுட்டு இருக்கா?
அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலம்மா, அதனால தான் நான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்கம்மா.
அப்பா இருங்கப்பா, சாப்பிட்டு போங்கப்பா. அப்பா இருங்கப்பா, சாப்பிட்டு போங்கப்பா.
இல்லைம்மா பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா, நான் வரேம்மா.
ஆ.
அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலம்மா, அதனால தான் நான் வந்தேன், சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். கண்டிப்பாக எல்லாம் வந்துருங்கம்மா.
ஏப்பா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அம்மா எங்கப்பா?
இல்லை பாப்பா, ஊரில் பண்டிகை போட்டுக்கிறாங்க, அம்மா எல்லாத்துக்கும் துணி எடுத்து குடிச்சு அதான் கொடுத்துட்டு எல்லாம் சொல்லிட்டு போகலான்னு வந்தோம்மா.
அப்பா ஏப்பா இங்கெல்லாம் வந்து அசிங்கப்படுறீங்க? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நானே வீட்டுக்கு வந்திருப்பேன்லப்பா. பேசுங்கப்பா.
இல்லை பாப்பா, ஊரில் பண்டிகை போட்டிருக்காங்க, அம்மா உங்க எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுத்துருக்காங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ வரேன்.
கல்யாணம் பண்ணி கொடுத்த கையோட போனவங்க தான் இப்பதான் வந்திருக்கிறீங்க. வந்துடுறீங்க பேரனை பார்க்கணும் பிள்ளைய பார்க்கணும்னு. ஒன்று செய்யறதுக்கு வக்கு இல்லை. ஏ ஆர்த்தி, உங்க அப்பா வந்திருக்கிறாங்க பாரு.
புள்ளையும் பேரனையும் பார்க்கலான்னு வந்தோம்மா. புள்ளையும் பேரனையும் பார்க்கலான்னு வந்தோம்மா.
கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட சரி, பிள்ளைக்கு ஒன்றும் செய்ய வக்கு இல்லை, ஆனா உண வந்துடுறீங்க. ஏ ஆர்த்தி, உங்க அப்பா வந்துருக்குறாங்க பாரு. வாங்க சம்மந்தி, இன்னைக்கு தான் வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரிஞ்சிச்சா? என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
என்ன ஆர்த்தி?
ஆர்த்தி போலாமா?
நான் ஒன்றும் வரல, உங்க அம்மா தான் முக்கியம்னு நீங்க போனீங்கல்ல.
சாரிம்மா, இனிமே உன் பேச்சு கேட்டு நடந்துக்கிறேம்மா.
நிஜமாவா?
ஆமா. ஆர்த்தி கோச்சிக்கிட்டியா? சாரி. ஏய் நீ எந்திரிக்கிறியா உட்காரனே தெரியலப்ல. ஆர்த்தி போலாமா?
நான் ஒன்றும் வரல, உங்க அம்மா பேச்சு கேட்டு போனீங்கல்ல, உங்க அம்மா தான் முக்கியம்னு.
சாரிம்மா சாரிம்மா, இனிமே அப்படி பேச்சு கேட்டு நடக்க மாட்டேன். சி. ஆர்த்தி போலாமா?
நான் ஒன்றும் வரல, உங்க அம்மா தான் முக்கியம்னு நீங்க போனீங்கல்ல.
சாரிம்மா, நீ ஏதாவது ஒன்று சொல்லு, உங்க அம்மா பேச்சு கேட்டு.